நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சிவஸ்ரீ ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் மகர ராசியில் பிறந்த நண்பர்களே, புண்ணியத்தில் புண்ணிய ஸ்தானத்தில் பொன் அங்காரகன், இந்த மூன்றை மட்டும் நீங்க செய்யாம விட்டுட்டீங்கன்னா உங்க கைக்கு வரப்போகும் வரவும் வருமானமும் நிச்சயம். ஸோ அதை பற்றி தான் இன்றைய பதிவில் பார்க்க போறோம். மேலும் நம்ம சேனல்ல மகர ராசியில பிறந்த உங்களுக்கு சனி பகவானுடைய வக்ர பயிற்சி பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்கலைன்னா நம்ம சேனல்ல போய் விசிட் பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட தர பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்திலே ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தெரியும், தவறாம செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்படின்னா தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். மகர ராசியில் பிறந்த நண்பர்களே, உங்களை பொறுத்தவரை உங்களுடைய ராசிநாதன் சனிவான் இரண்டாம் வீட்டுல கும்ப ராசியில ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். தற்பொழுது வக்ரமாக இருக்கிறாருங்க. இந்த வருடம் நவம்பர் பதினஞ்சாம் தேதி வரை வக்ரத்துல இருப்பாரு உங்களுடைய ராசிநாதன். ஸோ இந்த ஒரு நிலைப்பாடுகள்ல உங்களுக்கு மிகப்பெரிய அளவு கை கொடுத்து காப்பாற்ற போகின்றன இரண்டு கிரகங்கள். அதுல ஒண்ணு குரு பகவான். உங்களுடைய மகரத்திற்கு ஐந்தாம் இட ரிஷபத்துல ஆல்ரெடி இருக்கிறார். ஜூலை மாதம் பதினொன்றாம் தேதிக்கு பிறகு அந்த குருவோடு செவ்வாய் இணைய போகிறார். ஆமாங்க, செவ்வாய் மேச ராசியில ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கக்கூடியவர் ஜூலை பதினொன்னுக்கு பிறகு குருவோட இணைஞ்சி உங்களுக்கு எண்ணற்ற பலனை கொடுக்கிறார். சோ இதுல குரு சேர்க்கை இணைவு என்பது மிகப்பெரிய அளவு நன்மை கொடுக்கும். காரணம், இந்த குருவும் செவ்வாயும் நட்பு கிரகங்கள். மேலும் உங்களுடைய மகரத்திற்கு மூன்றாம் வீடான மீனத்திற்கும் பன்னிரெண்டாம் இடம் தனுசுக்கு அதிபதியா இருக்கக்கூடிய குரு பகவான் ஐந்துல இருக்கிறார். அதே போல உங்களுடைய மகரத்திற்கு நான்காம் இடம் மேஷத்திற்கும் பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்திற்கும் அதிபதியா இருக்கக்கூடிய செவ்வாய் தான் ஐந்தாம் வீட்டுல இருக்கிறார். அதுவும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இந்த இரண்டு கிரகங்களுடைய சேர்க்கை என்பது மிகப்பெரிய அளவு ஒரு யோகத்தையும் ஒரு நல்ல விஷயங்களையும் உங்களுக்கு கொடுக்க போகுது. எதிர்பார்க்காத ஒரு மாற்றங்களை கொடுக்க போகுது. இதுல உங்களுடைய ராசிநாதன் சனிவன் வக்ரமா இருக்கிறார். ஸோ அதுல நீங்க கூடுதல் கவனம் தேவை. ஒரு மூன்று விஷயத்துல மட்டும் நீங்கள் கவனத்தோடு இருந்து விட்டால் பெரிய வருமானத்தையும் வரவையும் உறவுகளையும் பெறுவது நிச்சயம். சாரி, அப்படி என்னங்க எங்களுக்கு நடக்க போகுது அப்படின்னு கேட்கலாம். ஸோ இதுவரை கடன் பிரச்சனையில தவித்தவர்கள், இதுவரை எதிரிகளுடைய தொந்தரவால் கஷ்டப்பட்டவர்கள், இந்த போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, நிலத்தகராறு, கூட பிறந்த சகோதரர்களை பிரச்சனைகள், இதெல்லாம் சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய மகர ராசியில பிறந்த உங்களுக்கு உங்களை ராசியில உச்சமடையக்கூடிய செவ்வாய் ஐந்தாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார், குருவோடு அமர்ந்திருக்கிறார். மேலும் குரு பார்வை உங்களுக்கு கிடைக்குது. இந்த ஒரு தருணத்தில் அடைபடாத கடன் அடைவதற்கும் அதே நேரத்துல சகோதர சகோதரி வழிகளுக்கு கூடிய பிரச்சனை தீர்வதற்கும் சொத்துக்கள் நிலத்தகராறு நீங்குவதற்கும் வாய்ப்பு அதிகம். அதே போல எதிர்பாராத திடீர் கல்யாணம், காதல் கல்யாணம் அப்படின்றது ஏற்பட வாய்ப்புண்டு. Kulanthai bakiyam கண்டிப்பா மகராசி பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு பிள்ளைகள் இல்லைன்னா அந்த பிள்ளை பாக்கியம் கிடைக்கும். அதே நேரத்துல பிள்ளைகள் வழியில, உங்களுடைய குழந்தைங்க வழியில ஏதாவது ஒரு மன கஷ்டம், ஏதாவது ஒரு பயம் இருக்கு அவங்களுடைய வாழ்க்கையை நினைத்து, அல்லது அவர்களால சில பிரச்சனை உருவாகி அந்த கஷ்டத்தை நீக்கிறதுக்கு நீங்க போராடிக்கிட்டு இருப்பீங்க. அவங்களாலேயே உங்களுக்கு மன அழுத்த பிரச்சனைகள் வந்திருக்கும். ஸோ அப்படிப்பட்ட பிள்ளைகளால் ஏற்பட்ட கடனோ பிரச்சனையோ இருந்தால் அது காணாமல் போகும், அது தவிடு பொடியாகும். பிள்ளைகள் வழியில நிம்மதி கிடைக்க போகுது. அதே போல உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஒரு சுபகாரியம், ஒரு சுப நிகழ்ச்சி கண்டிப்பா நடக்க, அதுல எந்த விதமான சந்தேகம் இல்லை. மேலும் இந்த ஐந்தாம் வீடு அப்படின்றது டிகிரி போன்ற பட்டப்படிப்புகளை குறிக்கும். அப்போ மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு இதுவரை உங்களுடைய பெயருக்கு இழுக்கு வந்துச்சா, இனிமே இருக்காது. உங்களுடைய பெயரை நீங்க காப்பாத்திருவீங்க, உங்களுடைய பெயரை நிலைநாட்டிடுவீங்க. எந்த இடத்துல நீங்க அவமானப்படுத்தப்பட்டீர்களோ அந்த இடத்தில் நீங்கள் கௌரவப்படப்படுவீர்கள். அந்த அளவுக்கு ஒரு யோகத்தை இந்த செவ்வாயும் குருவும் கொடுக்கிறாரு. மேலும் படிப்பு ஸ்தானம், டிகிரி போன்ற பட்டப்படிப்பையும் இந்த ஐந்தாம் வீடு குறிக்கும். அப்போ மகராசியில் பிறந்த உங்களுக்கு படித்த படிப்புக்கேற்ற வேலையும் கிடைக்கும், உயர்ந்த படிப்புக்கான வாய்ப்பும் உண்டு. அதே போல வைத்த அரியர்லாம் சரி பண்ணுவீங்க. படிப்பு விஷயத்துல மிகுந்த யோகத்தை கொடுக்கும். மருத்துவத்துறை, எலக்ட்ரிக்கல் சம்பந்தமான துறைகள், சிவில் டிபார்ட்மெண்ட், இந்த மூன்று துறைகளிலும் படிப்போ வேலையோ தொழிலோ இந்த மூணுல எது நீங்க பண்ணிக்கிட்டாலும் சரி, உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு, மிகப்பெரிய ஒரு வருமானம் வந்து கொண்டிருக்கிறது. கண்டிப்பா வரும், கண்டிப்பா கிடைக்கும். ஸோ அதை தக்க வச்சுக்கோங்க, பிடிச்சிக்குங்க. ஸோ மேலும் டிகிரி போன்ற பட்டப்படிப்பை முடிச்சிருவீங்க, வைத்த அரியர்ல சரி பண்ணிடுவீங்க. கல்வியில் ஏற்பட்ட தடை விலகிறோம். மேலும் நீங்க எந்த வயதினராக இருந்தாலும் சரி, நீங்க மகராசி பிறந்திருக்கீங்களா, இந்த ஒரு நேரத்துல புதிதாக ஒரு விஷயத்தை கத்துக்குவீங்க. அது ஒரு வேலை தொழிலுக்காக கூட இருக்கலாம். ஸோ புதிதாக ஒரு தொழில் விஷயமாவோ வேலை விஷயமாவோ கற்றுக்கொள்வீர்கள். அதே போல கலை சம்பந்தமான விஷயத்துல ஈடுபடுவீர்கள். ஸோ ஏதாவது ஒரு விஷயத்தை புதுசாக கத்துக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மேலும் இந்த ஒரு தருணத்துல செவ்வாய்க்கு பார்வை பலன் உண்டு. ஆமாங்க, எப்படி guru பார்க்கும் இடம் கோடி புண்ணியம் பெறுமோ, Sani பார்க்கும் இடம் பாழாகுமோ, sevvai பார்க்கும் இடம் ஜெயமாகும் நிச்சயம். ஆமாங்க, sevvai எந்தெந்த வீட்டெல்லாம் பார்க்கிறாரோ அந்த வீட்டுக்குரிய பலனை ஜெயமாக்குவார், வேகப்படுத்துவார். அதன்படி செவ்வாய்க்கு நாலு ஏழு எட்டு இந்த பார்வை பலன் உண்டு. ஸோ மகர ராசியான உங்களுக்கு ஐந்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய sevvai தன்னுடைய நாலாம் பார்வையாக சிம்ம ராசியை பார்க்கிறார். சிம்மம் என்பது உங்களுடைய மகரத்திற்கு எட்டாம் வீடாக அமைகிறது. ஸோ எட்டாம் வீடுங்கிறது ஆயுள் ஸ்தானம். அப்போ மற்றவர்களுடைய ஆயுளை காப்பாற்றக்கூடிய மருத்துவத்துறையிலும் மற்றவர்களை பாதுகாக்கக்கூடிய பாதுகாப்புத்துறை, அந்த இராணுவம், போலீஸ் போன்ற துறைகள், மேலும் நீதித்துறை, வக்கீல் போன்ற துறைகள் மற்றும் பேங்க் சம்பந்தமான துறைகள்ல அரசு வேலைக்காக நீங்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அல்லது அது சம்பந்தமான தொழில் தொடங்கணும்னு நீங்க ஆசைப்பட்டு இருக்கீங்கன்னா அது நடக்கும், கிடைக்கும். அரசாங்க வழியில ஏதாவது தொந்தரவு இருக்கு, ஒரு கோர்ட் கேஸ் வழக்குகள் நடந்துகிட்டு இருந்தா அது சரியாகும். வாழ்க்கை துணையின் மூலமாக ஏதாவது ஒரு வரவை, ஏதாவது ஒரு சொத்துக்களை, ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்க எதிர்பார்க்கீங்களோ, நீங்க என்ன உங்க வாழ்க்கை துணையை எதிர்பார்த்தீர்களோ அது கிடைக்கும் இப்பொழுது. சரிங்களா? இதற்கு அடுத்து ஏழாம் பார்வை, sevvai ஒன்று நேரடி ஏழாம் பார்வை விருச்சிக ராசியில பதிவு உங்களுடைய மகரத்திற்கு அது பதினொன்றாம் வீடு. sevvai பார்வை மட்டுமல்ல, குருவும் பார்க்கிறார். ஸோ guru sevvai இணைந்து அந்த பதினொன்றாம் வீட்டை பார்க்கிறாங்க. பதினொன்றாம் வீடுங்கிறது மூத்த சகோதர சகோதரிகள் குறிக்கும். அப்ப மகராசியில் பிறந்த உங்களுக்கு சகோதர சகோதரிகளால் சில லாபங்கள் கிடைக்கும்.
லாபஸ்தானம், வர வேண்டிய பங்கு, பணம், ஷேரு வந்து சேரும். அதே நேரத்துல திருமண வாழ்க்கை எனக்கு சரியில்லைங்க, தவறான ஒரு நபரை நான் சூஸ் பண்ணி வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், முதல் திருமணம் எனக்கு முறிவு விட்டுருச்சு, இரண்டாம் கட்ட திருமண வாழ்க்கை நடக்குமா அப்படின்னு எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு அந்த இரண்டாம் திருமண வாழ்க்கை அமையக்கூடிய ஒரு தருணம் இது. அதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கு. மேலும் சில பேர் இந்த வெளிநாட்டு வேலை, வெளியில வேற ஊருக்கு போறோம் அப்படின்னு ஒரு பயணத்தை, ஒரு இடமாற்றத்தை எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. அப்படிப்பட்ட ஒரு மாற்றம் லாபத்தோடு நடக்கும், ஒரு ப்ரொமோஷனோடு, ஒரு சம்பள உயர்வோடு அது உங்களுக்கு நடக்கும். அரசு வேலை சம்பந்தமான விஷயத்துல ஆதாயம், லாபம் நிச்சயம் உண்டு. ஸோ அதே நேரத்துல செவ்வாயினுடைய எட்டாம் பார்வை தனுசு ராசியில பத்தி உங்களுடைய மகரத்திற்கு. தனுசு என்பது பனிரெண்டாம் வீடு. பனிரெண்டாம் வீடுங்கிறது அயன சயன போகஸ்தானம். அப்போ திருமண வாழ்க்கையில் ஏற்பட்ட குழப்பங்களும் பிரச்சனைகளும் ஒரு முடிவுக்கு வரும். அதே போலதான் sontha veedu, சொந்த நிலத்தில் ஏற்பட்ட தகராறு பிரச்சனைகளை முடித்து கட்டுவீர்கள் நீங்கள். அதில் ஏற்பட்ட வாக்குவாதங்களை தவிர்ப்பீங்க நீங்க. ஸோ மேலும் இந்த நேரத்துல அடமானத்திற்கு போன தங்க நகையை மீட்டெடுப்பதற்கு வாய்ப்பு அதிகமாக உண்டு. பிரிந்த உறவுகளோ அல்லது கைவிட்டு போன ஒரு தொழிலோ வேலையோ வாய்ப்போ மீண்டும் கிடைக்கும். ஸோ இந்த அயன சயன போகஸ்தானத்தில் செவ்வாயினுடைய பார்வை கிடைப்பதால் திருப்பங்கள் ஏற்படும். அதே போல பயணம், திடீர் பயணம் ஏற்படும், இடமாற்றம் உண்டு. ஆனா அது வந்து நல்ல மாற்றமாக தான் உங்களுக்கு இருக்கும், அதுல இருந்து சந்தேகம் இல்லை. சரிங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த பலனெல்லாம் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு நடக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த ஒரு மூன்று விஷயத்த நீங்க இந்த செவ்வாய் குரு சேர்க்கையின் போது செய்யாமல் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. காரணம் என்ன? உங்களுடைய ராசிநாதன் sani vakra இருக்கிறார். ஸோ அதனாலவே புதிதான ஒரு வாக்கை கொடுத்து நீங்க மாட்டிக்காதீங்க. அதாவது வாக்குறுதி கொடுத்து கௌரவத்திற்காகவும் ஒரு அவசரப்பட்டோ ஒரு தன்மானத்திற்காகவும் உங்களை சீண்டி பார்த்து மற்றவர்கள் உங்களிடமிருந்து ஒரு வாக்கினை பெற்று அவர்கள் காரியத்தை சாதித்துக் கொள்வார்கள். ஸோ அந்த மாதிரி மற்றவங்க பண்ண வேண்டிய வேலையை நான் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னும் மற்றவங்களுடைய கடனுக்கு நீங்கள் ஜாமீன் கேரண்டி போட்டுக்கிறதோ செய்யாமல் இருப்பது நல்லது. குடும்ப ரீதியான பாரங்களை தேவையில்லாமல் நீங்க தூக்கி சுமந்துடாதீங்க. குடும்ப ரீதியா இருக்கக்கூடிய சிக்கல்கள் பிரச்சனைக்கு நீங்க பொறுப்பேற்று அதை சரி பண்றேன் அப்படின்னு நின்றாதீங்க. அந்த வாக்குறுதியை கொடுத்து வாக்கினை கொடுத்து மாட்டிக்கொள்ளாதீர்கள். அதை செய்யாம இருந்தா போதும். இரண்டாவது விஷயம், பண விஷயத்துல கண்மூடித்தனமா எந்த விதமான சாட்சி கையெழுத்து ஒப்பந்தம் எதுவுமே இல்லாம கண்மூடித்தனமாக வாய் வார்த்தைகளை நம்பி நீங்க பணத்தை கொடுத்துடாதீங்க யாருக்கிட்டையும். ஸோ இதற்கு அடுத்து முக்கியமான விஷயம் என்னன்னா, குடும்ப ரீதியான வரக்கூடிய தவறான தகவல்களை நம்பி உறவுகளை இழந்து விடாதீர்கள், பிரிந்து விடாதீர்கள். அதே போல குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் சொல்லக்கூடிய பொய்யான விஷயத்தை நம்பி எந்த விதமான உறவுகளை பகைத்துக் கொள்வதோ அல்லது எந்த உறவுகளுக்கு பணத்தை கொடுப்பதோ தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ வெறும் வாய் வார்த்தைகளை நம்பி குடும்ப உறவுகளை பகைத்துக் கொள்ளாதீர்கள். அதே போல உங்க காதுக்கு விழக்கூடிய தவறான ஒரு இன்ஃபர்மேஷன் தகவல்கள் வெளியில பேசக்கூடிய புரணிகள். ஸோ அதை நம்பி நீங்கள் எந்த ஒரு முயற்சி எந்த ஒரு ஸ்டெப்பும் எடுக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது. ஸோ இந்த மூன்று விஷயத்தை மட்டும் நீங்கள் செய்யாமல் இருந்தால் போதும், இந்த பலன் நிச்சயமான முறையில் உங்களுக்கு நடக்கும். மேலும் மகர ராசியான நீங்கள் இந்த நேரத்தில் கால பைரவருடைய வழிபாடு அவ்வப்போது செஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த ஒரு வழிபாடை தவறாமல் நீங்கள் பண்ணிங்க. ஸோ நல்லது. நாம் இன்றைய பதில் மகர ராசியில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்தோம். நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக நினைக்கிறேன். பிடிச்சிருந்த லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆப்ஷனை தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. மேலும் அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.